அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் ஆறு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்கிறதுங்க. ஆறு டு ஏழு மாதங்களான சுழி சுத்தமான ஜோடி காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தமான கன்றுகள். இரண்டுமே பெருங்கூட்டு மாடுகளுக்கு பிறந்த கன்றுகள். நல்ல மேய்ச்சல் இருக்குது. காங்கேயம் கன்றுகள் தேடிட்டு இருக்கிறீங்க. ஒன்றை கண்ட மாதிரி ஒரே ஜோடியில் ரெண்டு கன்றும் கொம்பு தலையில் தெளிவாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. ரெண்டுமே நல்ல குவாலிட்டியான கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லை. இரண்டுமே கழுத்து கயிறில் இருந்ததுங்க. நம்ம தான் வந்து வீடியோக்காக முகரை போட்டிருக்கிறோங்க. அந்த முகரை முதல் டைம் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா கன்றுகளுக்கு ஒரு புதுவிதமான உணர்வாக இருக்கும். மற்றபடி கன்றுகளில் எந்த குறையும் இல்லைங்க. ரெண்டுமே நல்ல குவாலிட்டியான கன்றுகள், சுழி சுத்தமாக இருக்குதுங்க. வயது ஏழு மாதங்கள் ஆகுது. கிடாரி கன்றுகள்ங்க. காங்கேயத்தில் கிடாரி கன்றுகள், மாடுகள், கிடாரிகளினுடைய எண்ணிக்கை ரொம்ப வேகமாக குறைஞ்சிருச்சுங்க. நம்ம இரண்டு வருடங்கள் வரைக்கும் காங்கேய மாடுகள் வந்து விற்பனை பண்ணலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் இன்னும் இரண்டு வருடங்கள் வரைக்கும் நம்ம வீடியோ போடுறது கூட மாடுகள் கன்றுகள் கிடைக்குமாங்கிறது தெரியலைங்க. அந்தளவுக்கு எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குதுங்க. நல்ல குவாலிட்டியான ஜோடி கன்றுகள் ரெண்டு ஒன்றை கண்ட மாதிரி இருக்குங்க. இப்போ மேய்ச்சலுக்கு கொண்டு போகிறீங்க, ஒன்றுக்கு ஒன்று கத்தாமல் ரெண்டு ஒன்றா ஜோடியாக மேய்ஞ்சிட்டு இருக்கும். இந்த ஜோடியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். ஆறு டு ஏழு மாதங்கள் வயது, இரண்டும் சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. ரெண்டுமே நல்ல பெருங்கூட்டு மாடுகளுக்கு பிறந்த தெளிவான கன்றுகள். பால் மறந்துருச்சுங்க. தவிடு வச்சு வளர்த்துக்கலாம். மேய்ச்சல் நல்லா மேயுங்க. ஒரு இடம் மாறுதல் ஏற்பட்டால் ஒரு ரெண்டு டு நாலு நாள் ஆகுங்க அந்த இடத்துக்கு ஏற்றவாறு தீவனங்களுக்கு செட் ஆகிறதுக்கு. மரச்செக்கில் ஆட்டினா கடலை புண்ணாக்கை ஊற வச்சு முதல் நாள் இரவு ஊற வச்சு கொஞ்சமாக புண்ணாக்குள்ளே வந்து புண்ணாக்கு ஊற வச்ச புண்ணாக்குள்ளே கொஞ்சமாக தவிடு, ஒரு நூறு கிராம் நாட்டு சர்க்கரை, ஒரு முப்பது கிராம் டு நாற்பது கிராம் கல்லுப்பை போட்டு நல்லா பெசரி விட்டு ரெண்டு கன்றுகளுக்கு ரெண்டு உருண்டையாக பிணைஞ்சு வச்சிங்கன்னா நல்லா சாப்பிட்டு பழகிக்குங்க. தண்ணீர் ஊற்றி வச்சிடலாம். தாது உப்பு கலவை கட்டியே தொங்க விட்டுறலாமுங்க. இந்த மாதிரி அடிப்படையாக விஷயங்களை முறைப்படி செஞ்சோம்னாலே கன்றுகளை இளைக்காமல் தெளிவாக கொண்டு வந்துடலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஐந்து மாதங்களான உம்பளச்சேரி கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. நல்ல குவாலிட்டியான கன்று. விற்பனை விலை ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. உம்பளச்சேரி பிரீடில் கிடாரி கன்று வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க நல்ல தெளிவான கண்ணாக, நல்ல குணவனமாக, மிரளி இல்லாமல் யார் வேணாலும் பிடிச்சிக்கிற மாதிரி தவிடு தண்ணி குடிச்சிக்கிட்டு தெளிவாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். விலை ஒன்பதாயிரம் ரூபாய். வயது ஐந்து மாதங்கள். பிரீடு உம்பளச்சேரி பிரீடுங்க. நல்ல மாடாக வருங்க. சந்தை மதிப்பில் என்ன விலைக்கு போகுமோ அந்த விலையில தான் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். வளர்ப்புக்குன்னு தனியான விலை எதுவும் கிடையாது. தெளிவான கன்று, விலை ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க நாலு பல்லுங்க, முதல் ஈத்துங்க, பர்கூர் கிடாரிங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரிங்க. பர்கூர் காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. மேலே மலையிலேருந்து கொண்டு வந்து சந்தைகள் மூலிமா வாங்கி இங்கே கொண்டு வந்து ஆறு மாதம் ஆச்சுங்க. கிடாரியும் காளையும் தான் வாங்கினாங்க. காளை இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. காளையின் மூலமாக இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் செனை உறுதி ஆகலைங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய்ங்க. பர்கூர் கிடாரிகள் யாராவது வேணும், பல்லு பாக்கியில் குணவனமாக தெளிவான கிடாரி வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. நாலு பல்லு முதல் ஈத்து பர்கூர் கிடாரி, பர்கூர் காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. விலை பதினாறாயிரம் ரூபாய். சந்தையில் என்ன விலைக்கு விற்குமோ அதே விலையில தான் பர்கூர் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். வாங்கி வளர்க்குறதுக்கு நம்ம தமிழகத்தினுடைய பாரம்பரிய நாட்டு மாடுகளில் பர்கூரும் ஒரு தெளிவான பிரீடுங்க. இதனுடைய பாலில் நல்ல மருத்துவ குணம் இருக்குது. பல்லு பாக்கியாக இருக்குதுங்க. கிடாரி தெளிவாக இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து ரெட் சிந்தி மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா பத்து நாள் ஆன ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு நாலு ப்ளஸ் மூணு ஏழு லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து மாடுங்க. கன்று கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தொடர்ந்து இரண்டு நாட்களாகவே மழைப்பொழிவு இருந்துகிட்டே இருக்குதுங்க. அதனால் காலையில் நேரம் அதிகமாக தண்ணீர் வந்து நம்ம அளவாக தான் வைப்போம்ங்க. முதல் வேலையாக காலையில் வந்து வைக்கோல் அல்லது வர சோளத்தட்டு வந்து ரெண்டு அடி போட்டு அதுக்கப்புறம் தண்ணீர் வந்து எப்பவும் குடிக்கிறத விட கொஞ்சம் கம்மியாக கொஞ்சம் கெட்டியாக வச்சோம் அப்படின்னம்னா மாடுகள் வந்து வயிற்றெடுப்பு வராது, மாடுகளுக்கு தொந்தரவு இருக்காது அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி வைக்கிறோங்க. நல்ல பூங்காம்பு கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலை நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. மூணாவது ஈத்து ரெட் சிந்தி மாடு, கன்று கிடாரி கன்று, அதுவும் நாட்டு கன்று கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெத்தியில் பாசிங் சுழி மாதிரி அக்கண்ணா சுழின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சுழி இருக்குங்க. அது ரொம்ப நல்ல சுழி தானுங்க, அதில் கழிப்பு கிடையாது. மாட்டுக்கு எந்த தொந்தரவும் இல்லை, கண்ணுக்கும் சுழியில் கழிப்பு கிடையாது. இருக்கிற சுழி அக்கண்ணா சுழி மாதிரி இருக்குங்க. கன்று மாட்டோட விலை நாற்பத்தி மூவாயிரம். நாலு ப்ளஸ் மூணு ஏழு லிட்டர் கறவை கறந்துக்கலாம். நேரில் வந்து ரெண்டு நேரம் பீச் பார்த்து கூட கொண்டு போகலாம். நேரம் மூணு லிட்டர் பாலுக்கு குறைவாக இருந்தாலும் அட்வான்ஸை திரும்ப கொடுத்துடலாம். பாலுக்கு நிற்கலனாலும் நீங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. நல்ல குணமான மாடு, ரெட் சிந்தி மாடு வேணும், லோ பட்ஜெட்டில் வேணும், கிடாரி கண்ணோட வேணும், கால் அணைக்காமல் வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க சாகிவால் மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. இரண்டு நாட்களுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தோமுங்க. நிறைய நண்பர்கள் வந்து கேட்டிருந்தாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்காக ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணுறோம். அப்புறம் வந்து ஏதாவது ஒரு சூழல்னால த மாறி போயிடுதுங்க. அதனால தான் நம்ம வந்து மீண்டும் அதை மறுபதிவாக போட்டிருக்கிறோங்க. மாடு நல்ல பெரும் மாடு, குணத்தில் ரொம்ப தங்கமான மாடு, பூங்காம்புங்க. மூணாவது ஈத்து சாகிவால் மாடுங்க. கண்ணு கிராஸ் கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஒரு நாளினுடைய கறவை வந்து பார்த்திங்கன்னா ஆறு டு ஏழு லிட்டர் வரைக்கும் கறந்துக்கலாம். மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாடு கொஞ்சம் வாடல், கறக்கிற மாடு எப்பவுமே உடசலாக தான் இருக்குங்க. மீண்டும் சனியின் பேரில் தான் அது வந்து நல்லா கறி ஏறும். கறி ஏறி திமிழ் ஏறிச்சுன்னா பார்வைக்கு அவ்வளோ ஒரு ஒயிட்டாக இருக்குங்க. பியூர் ஒயிட் மாடு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தேர்வு பண்ணி வாங்கிக்கலாம். வந்து கறந்து பார்த்து வாங்குறனா கூட தாராளமாக ரெண்டு நேரம் வந்து கறந்து பார்த்து கூட வாங்கிக்கலாமுங்க. நிறைய மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா இடம் மாறுதல் ஏற்படுது அப்படின்னா முதல் சிறப்பு வந்து பார்த்திங்கன்னா கண்ணை ஊட்ட வச்சு நம்ம கறக்கும்போது பார்த்திங்கன்னா முதல் சிறப்பு வந்து சில மாடுகள் வந்து பால் கம்மியாக இருக்குங்க. அந்த மாதிரி சூழலில் ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் நம்ம என்னென்னா கண்ணை மீண்டும் ஊட்ட வச்சு ரெண்டாவது சிறப்பு கறக்கும்போது இயல்பான கறவை வந்து ஒரு ரெண்டு மூணு நாளில் நம்ம வந்து கொண்டு வந்துட முடியுங்க. நிறைய பேர் வந்து முதல் சிறவை மட்டும் கறந்துட்டு பார்த்தா அதுக்கப்புறம் கண்ணை நுர போட்டுக்கிட்டு ஊட்டிகிட்டு இருக்குங்க. அதை வந்து சில மாடுகளை கவனித்து பார்த்தோம்னால இடம் மாறுதல்னால ஏற்படுற ஒரு சின்ன பதட்டம் பயத்தினால மாடுகள் வந்து பாலோட அளவு வந்து கொஞ்சம் முதல் சிறப்பில் கம்மியாக இருக்கும். அப்படி இருக்கிற மாடுகளுக்கு நம்ம ரெண்டு சிறப்பு விட்டு கறக்கிறதுல தப்பு கிடையாது. ஒரு நாலு நாள் அப்படி விட்டு பழக்கணும்னா அதுக்கப்புறம் நார்மலுக்கு கொண்டு வந்துடலாம். இடம் மாறுதல்னால ஏற்படுறது குறைஞ்சபட்சம் ஆறு, அதிகபட்சம் ஒரு ஏழு லிட்டர் கறவை கறக்கலாம். கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விலை மற்ற விவரங்களுக்கு டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸ் மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காலை கன்றுங்க. ஒரு வாரம் ஆகுது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு ஒரு எட்டு லிட்டர் பால் வருங்க. பூங்காம்பு உட்காந்தா கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாம். அந்த மாதிரியான சாதுவான குணம். மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம்ங்க. பொறுமையான மாடுங்க. இப்போ நம்மகிட்ட வந்து தான் செனையில் வந்ததுங்க. நம்மகிட்ட வந்து தான் கன்று போட்டுது. குணத்துக்கு கன்று போட்டு நஞ்சே போடாமல் நம்ம சீம்பால் வந்து ஒரு நாலு லிட்டர் பால் பீச்சினோங்க. அதுக்கப்புறம் ரெகுலராக நம்ம வீட்டு தேவைக்காக கறந்துட்டுருக்குறோம். வேற ஒரு மாடு வீட்டு பாலுக்கு வந்துட்டதுனால இந்த மாடை விற்பனை பதிவாக கொண்டு வர்றோங்க. மூணாவது ஈத்து பல்லு கடைமுளைப்பு, கன்று காலை கன்று, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். நாலு ப்ளஸ் நாலு ஒரு எட்டு லிட்டர் கறந்துக்கலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்குறனா கூட ரெண்டு நேரம் நீங்கள் வந்து கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. தெளிவான மாடு, நல்ல குணத்தில் இருக்குது. பிடிச்சிருக்கிறவங்க அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. வந்து கறந்து பார்த்து பாலுக்கு நிற்கலினாலோ சுழியில் தப்பு இருந்தாலோ உங்கள் அட்வான்ஸை திரும்ப கொடுத்துர்லாமுங்க. மாடு சந்தை மதிப்பாகவே வெறும் மாடு மட்டுமே நாற்பதாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. அந்தளவுக்கு பெருவெட்டு மாடாக இருக்குது. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க லோ பட்ஜெட்லைனா தாராளமாக வாங்கலாமுங்க.